எங்கெங்க போகிறோம்? எங்கன்னே சொல்லலை, கிளம்பு கிளம்புன்னு சொன்னீங்க. நானும் கிளம்பிட்டேன். எங்கே போகிறோம்?
அதெல்லாம் சொல்ல முடியாது, சர்ப்ரைஸ். வா போவோம்.
அது என்ன சர்ப்ரைஸ்? எங்கே போகிறோன்னு சொல்ல மாட்டீங்களா? ஏங்க எங்கே போகிறேன்னு சொன்னா தானே அதுக்கு டக்குன்னு சேலை உடுத்த முடியும். சும்மா ஒரு சேலை எடுத்து கட்டிக்கிட்டேன், எங்கன்னு சொல்லவே இல்லையே. யாரையும் பார்க்க போகிறோமா?
இந்த சேலையில நல்லா தான் இருக்கிற, வா போலாம்.
அப்போ எங்கே போகிறோன்னு சொல்ல மாட்டீங்க, அப்படித்தானே?
அதான் சர்ப்ரைஸ்ன்னு சொல்லிட்டேன்ல, வா போவோம். போன பிறகு நீயே தெரிஞ்சிக்க போற.
அப்படி எங்கே தான் கூட்டிகிட்டு போறீங்கன்னு நானும் பார்க்குறேன். வாங்க போவோம்.
ஏய் என்னாச்சு, முகத்தை இப்படி திருப்பிக்கிட்டு நிக்கிற? ஏய் என்னடி, போ, நீ போய் சாமி கும்பிட்டுட்டு வா, நான் இங்க இருக்கேன்.
நான் இப்போ உங்ககிட்ட கேட்டேனா? என்னை இங்கே கூட்டிட்டு வாங்கன்னு சொன்னேனா? ஏங்க இப்படி எல்லாம் பண்றீங்க? சும்மா இருக்க மாட்டீங்களா?
என்ன மகா, நீ கல்யாணம் முடிஞ்ச பிறகு ஒரு நாள் கூட கோயிலுக்கு வரல. சரி, உன் மனசுல எப்படியும் கோயிலுக்கு வரணும்னு ஆசை இருக்கும்ல. இப்ப மாசமா வேற இருக்க, அதான் சரி கோயிலுக்கு கூட்டிட்டு வரலான்னு வந்தா நீ என்னன்னா முகத்தை திருப்பிக்கிட்டு இருக்க. ஏய் போய் சாமி கும்பிட்டுட்டு வா போ.
அதெல்லாம் ஒன்றும் கும்பிட வேண்டாம், நான் சந்தோஷமா தான் இருக்கேன். உங்ககிட்ட யாரு சொன்னா கோயிலுக்கு வராம மனசுக்குள்ள கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன்னு? நீங்க பாருங்க, அப்படியெல்லாம் எதுவும் இல்லை. நீங்க கிளம்புங்க, நாம போகலாம்.
ஏய் மகா, நீ கல்யாணத்துக்கு முன்னாடி அடிக்கடி கோயிலுக்கு வருவேன்னு உங்க அம்மா சொல்லியிருக்காங்க. ஏன் உன் தங்கச்சி கூட சொல்லியிருக்கா. ராத்திரி பூரா மணி கணக்கில் விளக்கு பூஜைக்கு வந்து உட்கார்ந்துருக்கியாமே எல்லாரும் சொன்னாங்க. ஆனா இப்ப கல்யாணத்துக்கு அப்புறம் உன்னால கோயிலுக்கு வர முடியலல்ல, அதான் கூட்டிட்டு வந்தேன். நீ போயிட்டு வா, நான் வெயிட் பண்றேன்.
ஏங்க, நமக்கு இடையில எதுவும் வர வேண்டாம். நான் கோயிலுக்கு போக விரும்பலை. நான் சந்தோஷமா தானே இருக்கேன். மனுஷனுக்கு கஷ்டம்னு ஒன்று வந்தாதான் கோயில் சாமிங்கிற ஞாபகமே வரும். எனக்கு அப்படி எந்த கஷ்டமும் இல்லை, நான் சந்தோஷமா தான் இருக்கேன். வாங்க கிளம்புவோம். தேவையில்லாம எதையாவது பேசிட்டு இருக்காதீங்க.
அப்போ நான் சொன்னா கேட்க மாட்டேன்.
ஏங்க, கடவுளுங்கிறது எந்த கடவுளாக இருந்தாலும் சரி, நாம மனசுக்குள்ள நினச்சிக்கிட்டா போதும். கோயிலுக்கு தான் வரணுங்கிற அவசியம்லாம் இல்லை. எனக்கு அப்படி எதுவும் இப்போ தேவையும் இல்லை. நான் நல்லா தான் இருக்கேன். எல்லா கடவுளும் என்னை நல்லா தான் வச்சிருக்காரு. நீங்கள் தேவையில்லாமல் இப்படியெல்லாம் குழம்பிக்காதீங்க. இங்கே பாருங்க, என்ன சொல்கிறீங்களே, நீங்கள் கல்யாணத்துக்கு அப்புறம் எப்போவாது சர்ச்சுக்கு போயிருக்கீங்களா? போகலல்ல, பின்ன என்ன?
ஏய், முன்னாடியே நான் ஒரு நாத்திகவாதி தான். இங்க பாரு, எல்லாரும் சர்ச்சுக்குள்ள போவாங்க. நான் எங்க அம்மாக்காக தான் போகணும் தவிர அப்படியெல்லாம் விரும்பிலாம் போனது கிடையாது. ஜேம்ஸ் அது அடிக்கடி போவான். அதுவும் இல்லாம எங்க அண்ணன் தான் கரெக்டா போறது. எங்க வீட்டுல மத்த எல்லாரும் ஓபி தான். எங்க அம்மாக்கு பயந்து தான் எல்லாருமே போவோம்.
இப்போ என்னையே அந்த மாதிரியே நினச்சிக்கோங்க. வாங்க போகலாம்.
அதானே, நீதான் சரியான பிடிவாத கரியாச்சே, சொன்னா கேப்பியா?
இங்கே ஒன்று சொல்லட்டா? என் சாமி தினமும் என் கூடயே தான் இருக்காரு. நான் அவரை தினமும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். இங்க பாருங்க, அதை தவிர இங்க வந்து கும்பிடணும்னு எனக்கு அவசியம் இல்லை.
ஓ அப்படியா? யார் அந்த சாமி?
ஆ, எல்லாம் என்னோட ஆசாமி தான். வாங்க கிளம்புவோம். கேட்குறாரு கேள்வி. ஏங்க, உங்களை விட எனக்கு எதுவும் முக்கியம் இல்லை. நான் எப்பவுமே ரொம்ப சந்தோஷமா தான் இருக்கேன். இப்போ கிளம்பலாம்.
சரி சரி, மூஞ்ச தூக்கி வச்சுட்டே வராத, வா.
குட் மார்னிங் தே, எப்படி இருக்கீங்க?
எனக்கு என்ன இருக்கு, நான் நல்லா இருக்கேன். ஆமா, உன்னை நேத்தே வர சொன்னனே, இப்பதான் உனக்கு டைம் கிடைச்சிச்சா? ஐயோ அத்தை, ஜேம்ஸ் சொல்றதுக்கு மறந்துருப்பாருன்னு நினைக்கேன். இப்பதான் கால் பண்ணாரு, அதான் உடனே கிளம்பி வர்றேன். அது சரி, உன் அக்கா மாசமா இருக்காளாமே, அது உனக்கு தெரியுமா?
என்னத்த சொல்றீங்க? என்ன சொல்றீங்க? நீங்க இருக்கும்போது இது எப்ப நடந்துச்சு, எப்படி நடந்துச்சு? என்னத்த இப்படி கோட்டை விட்டுட்டு இப்ப என்கிட்ட இப்படி சொல்றீங்க?
எல்லாத்துக்கும் காரணம் உன் மாமா தான். கூடிய சீக்கிரம் நீ கல்யாணம் முடிஞ்சு இந்த வீட்டுக்கு வரணும், அப்பதான் நமக்கு நல்லது நடக்கும்.
ஓ, அதான் அந்த மகாராணி அவ்வளவு குசியில எங்க வீட்டுக்கு வந்துட்டு போனாளா? எங்க அம்மா எனக்கு ஒரு விஷயத்த சொல்லலையே. அத்த, இப்பவே போய் பாக்குறேன் மகாராணி எப்படி இருக்கான்னு.
நீ பாக்குறது மட்டும் இல்ல ருக்கு, அவளை நிம்மதியா இருக்கவே விடக்கூடாது. இப்பவே போய் அவகிட்ட வம்பல நான் என் கண்ணால அதை பார்க்கணும். எனக்கு மனசு ஆறவே மாட்டுக்கு. அதனாலதான் உன்னை வர சொன்னேன். நான் உன்னை சத்தம் படாதம்மா, விடுமா விடுமான்னு சொல்வேன். ஆனா நீ விடக்கூடாது. அவளை போடு போடுன்னு போடணும். எனக்கு என் கண்ணால அதை பார்த்து ரசிக்கணும். கூடிய சீக்கிரம் உன் கல்யாணமும் ஜேம்ஸ் கல்யாணமும் நடக்கணும். அவங்க அக்கா காரிய உன் கையால நீ கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளணும்.
இம்புட்டு தானா? இதுக்கு தான் வர சொன்னீங்களா? இதை நான் வீட்ல இருந்தே போன்ல போடு போடுன்னு போட்டிருப்பனே. அப்ப அவ வேற வழி இல்லாம எங்க அம்மா கிட்ட வந்து அழுதுகிட்டு பஞ்சாயத்து பண்ணியிருப்பாளே.
அதை எப்படி நான் பார்க்க முடியும்? என் கண்ணால ரசிக்கணும். நேத்து இந்த நேரத்துக்கு ரெண்டு பேரும் என்கிட்ட வந்து விஷயத்த சொல்லும்போது எனக்கு எப்படி எரிஞ்சிச்சு தெரியுமா? இன்னைக்கு அதை குளிர வைக்க போறது நீனா இருக்கணும். உனக்கு அவ பயப்படணும்.
பாருங்கத்த, நான் பேச பேச வாயே திறக்க முடியாம எப்படி பொட்டி பாம்பா நிக்கிறான்னு அதை பார்த்து உங்க கண் குளிர ரசிங்க. நான் போன பிறகு அஞ்சு நிமிஷம் கழிச்சு நீங்க எதேச்சையா வர்ற மாதிரி வாங்க.
சரி ருக்கு, நீ போய் பேசு, நான் வர்றேன்.
சரிங்க அத்தை. அக்கா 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 அக்கா, சீக்கிரம் கதவு திறக்கா, சீக்கிரம் கதவு திற. ருக்கு சத்தம் மாதிரிலாம் இருக்கு, என்ன திடீர்னு வந்திருக்கா? என்னடி திடீர்னு வந்திருக்க? வா சொல்றேன், சீக்கிரம் வா. இது என்ன திடீர்னு வந்திருக்க, என்னன்னு சொல்லு. ஐயோ அக்கா, இப்ப விலாவரியா சொல்றதுக்கெல்லாம் நேரம் இல்ல. சொல்றத நல்லா கேட்டுக்கோ. நான் உன்கிட்ட தேவையில்லாம சண்டை போடுவேன், கத்துவேன். நீ அப்படியே கோவத்துல என்ன பலார்னு ஒரு அறை விடணும். உங்க அத்தை அதுல ஆடி போகணும். என்ன நான் சொன்ன மாதிரி நடந்துக்க. என்ன ருக்கு சொல்ற? நான் எப்படி உன்னை அடிக்க முடியும்? ஏய், அறிவு கெட்டத்தனமா உளறாத. அதெல்லாம் சொல்றதுக்கு நேரம் இல்ல. நான் சொல்றத நீ கேளு. நான் கண்டபடி கத்துவேன், நீ என்ன பலார்னு கோவத்துல அறையணும். மரியாதையா வெளியே போடி. உன் வேலையை பார்த்துட்டு என் வாழ்க்கையில குறுக்கிடுறதுக்கு உனக்கு என்ன தகுதி இருக்கு? இன்னொரு தடவை யாராவது என் வாழ்க்கையில குறுக்கிடணும்னு நினைச்சீங்க தொலைச்சி போடுவேன், தொலைச்சி அப்படின்னு நீ பேசுற கோவத்தை உச்சத்துல நீ பேசணும். எக்கா உன் மாமியா ஆடி போகணும். நீ அந்த மாதிரி பேசுற, அதை மட்டும் ஞாபகத்துல வச்சுக்க. என்ன மகாராணி, இங்க வந்த உடனே உன் திமிர்த்தனம் கூடி போச்சோ? ஏய், நான் சொல்றத நல்லா கேட்டுக்கோ. அத்தை பேச்சை கேட்காம திமிர்த்தனத்துல ஆடிக்கிட்டு இருக்கியா? எப்படி உன்னை கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளுறேன்னு பாரு. என்னடி இப்படி எல்லாம் பேசுற? அடச்சி வாய மூடு. உனக்குள்ள என்ன எனக்கு அக்காங்கிற நினைப்பு இன்னும் ஓடிக்கிட்டு இருக்கா? இங்க பாரு, நான் உன்னை அக்காவாவே நினைக்கல. எவ்வளவு திமிரு இருந்தா அத்தை பேச்சை கேட்காம இப்படி உன் இஷ்டத்துக்கு குழந்தை பெத்துக்க முடிவு எடுத்திருப்ப.
ருக்கு, என்னம்மா பிரச்சனை? எதுவா இருந்தாலும் பேசி தீர்த்துக்கலாம், இப்படி ஆவேசப்படாத.
இங்க சும்மா இருங்கத்த. உங்களுக்கு மரியாதை கொடுக்காதவ இந்த வீட்லயே இருக்க கூடாது. ஏய், மரியாதையா வெளியே போடி, திமிரு பிடிச்ச கழுத. இங்க பாரு, நான் இந்த வீட்டுக்குள்ள வந்தேன்னு வச்சுக்கோ, உன்னை நிரந்தரமாவே இந்த வீட்டை விட்டு துரத்திடுவேன். என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? ஏய், அத்தைக்கு மரியாதை இல்லாம உன் இஷ்டத்துக்கு பண்ணிட்டு வந்து நிப்பியா? யார கேட்டுக்கிட்டி குழந்தை பெத்துக்கிறதுக்கு முடிவெடுத்த? என்னடி சொன்ன? என்ன சொன்ன? திமிரு பிடிச்ச நாயே, நான் எப்ப குழந்தை பெத்துக்கணும், என் புருஷன் கூட எப்ப வாழ்க்கையை தொடங்கணும், நான் எப்ப என் புருஷன் கூட சந்தோஷமா இருக்கணும்னு நீ எனக்கு சொல்லுவியா?
ஏய், எனக்கு முளையா மட்ட கழுத நீ நீ எனக்கு அட்வைஸ் சொல்றியா? என்ன நீ வீட்டை விட்டு துரத்த போறியா? இங்க பாரு, தொலைச்சு போடுவேன் தொலைச்சி. ஒழுங்கு மரியாதையா வெளியே போ. தராதா நான் தெரியாம பேசிக்கிட்டாலே இத யாருகிட்ட பேசுறேன்னு யோசிச்சு பேசு. நான் உன் அக்கா, எனக்கு கொடுக்க வேண்டிய மரியாதைய நீ கொடுத்து தான் ஆகணும். இல்ல தொலைச்சு போடுவேன் தொலைச்சி. யாரு பேச்ச கேட்டுடி ஆடுற? யாரு பேச்ச கேட்டு ஆடுற? ஏய், என்னையவே கைய ஓங்கி அடிக்கிறியா? இங்க பாரு, உன்னை திருப்பி அடிக்கிறதுக்கு எம்பிட்டு நேரம் ஆகும். என்னடி நினைச்சுக்கிட்டு இருக்க? என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? இங்க பாரு, இந்த வீட்ல இருந்து கூடிய சீக்கிரம் உன்னை நிரந்தரமா துரத்துறனா இல்லையான்னு பாருடி. முதல்ல நான் இந்த வீட்டுக்குள்ள நுழைஞ்சுக்கிறேன், அப்புறம் இருக்கு உனக்கு. அடச்சி வெளியே போ, வந்துட்டா பெருசா. ஏய், யாரு வீட்ல இருந்து யார துரத்த? இங்க பாரு, நான் நினைச்சேன்னா இந்த கல்யாணத்தை நடத்த விடாமையே பண்ண முடியும். அத ஞாபகத்துல வச்சுக்கோ. குட்ட குட்ட குனிஞ்சுக்கிட்டு இருப்பேன்னு நினைக்கிறியா? என்னை பத்தி உனக்கு சரியா தெரியல. என்கிட்ட நல்ல விதமா நடந்துக்கிட்டா நீ தப்பிப்ப, இல்ல இந்த கல்யாணமே நடக்காது.
என்னம்மா ரெண்டு பேரும் இப்படி சண்டை போட்டுட்டு இருக்கீங்க? இது நல்லவா இருக்கு? குடும்ப பொம்பளைக்கு அழகா?
என்னாச்சு மகா, ஏன் இப்படி கோவப்படுற? என்னாச்சு?
இங்க வந்திருக்காளே அவகிட்ட கேளுங்க. நான் எப்ப குழந்தை பெத்துக்கணும்னு அவ சொல்லித்தான் பெத்துக்கணுமாம்ல.
ஏய், நீ எதுக்கு இங்க வந்த? இங்க பாரு, அவ ஏன் பொண்டாட்டி. அவளை பத்தி பேசுறதுக்கு உங்க யாருக்கும் எந்த துணிச்சலும் வரக்கூடாது. நான் இல்லாத நேரம் இங்க ரூம்குள்ள வந்து கத்திக்கிட்டு இருக்க, மரியாதைய வெளியே போடி.
இப்ப போறேன். நீங்க ரெண்டு பேரும் எப்படி சந்தோஷமா இருக்கீங்கன்னு நான் பாக்குறேன்.
ஆ, பாரு பாரு, இப்ப முதல்ல வெளியே கிளம்பு.
என்னங்க சிரிக்கிறீங்க? நானே என் தங்கச்சி அடிச்சிட்டேனேன்னு கவலையா இருக்கேன். நீங்க என்னன்னா இப்படி சிரிக்கிறீங்க?
அடியே, அக்காலும் தங்கச்சியும் பிரமாதமா நடிக்கிறீங்க. ஆஸ்கார் அவார்டே கொடுக்கலாம்.
உங்களுக்கு எப்படி தெரியும்?
ஆ, ருக்கு இந்த வீட்டுக்கு வரும்போதே என்னமோ நடக்க போகுது, உங்க அம்மா வர சொல்லியிருக்காங்கன்னு எனக்கு மெசேஜ் பண்ணிட்டு தான் வந்தா. அதான் நானும் பின்னாடியே வந்தேன். இங்க வந்து பார்த்தா தானே தெரியுது பிரமாண்டமா நடிச்சிட்டு இருக்கான்னு.
ஆமாங்க, நான் வேற பேக்கா மாதிரி நின்றுட்டு இருந்தேன். அவ வேற லூசு மாதிரி வந்து, ஏய் உங்க அத்தை இப்ப வருவாங்க, அவங்க முன்னாடி நாம சண்டை போட்டுக்கணும், நான் நல்லா உன்கிட்ட கத்துவேன், நீ என்ன பல ஆறுன்னு அரையணும்னா. எனக்கு என்ன செய்யறதுனே தெரியல. இது வரைக்கும் நான் அவளை கை வாங்கினதே கிடையாது. இன்னைக்கு முத முறையா அவளை அடிக்கும்போது எவ்வளவு சங்கடமா இருந்துச்சு தெரியுமா?
விடு விடு, அவளுக்கும் ஒரு அறை கொடுக்கணும் தானே.
ஏ, ஏன் தங்கச்செல்லாம் அடிச்சிருக்கேன், உங்களுக்கு என்ன அப்படித்தான் சொல்லுவீங்க. நீங்க என்னைக்காவது உங்க தங்கச்சி அடிச்சிருக்கீங்களா?
ஏய், அவ தானே அடிக்க சொன்னா, சும்மா தானே அடிக்க சொல்லியிருக்கா, பின்ன என்ன, அதெல்லாம் பெருசுப்படுத்தாத. ஆனாலும் எங்க அம்மாக்கு எப்பா சரியான வயித்தெரிச்சல் தான். இன்னைக்கு நீ கொடுத்த குடுல ராத்திரி பூரா உறக்கம் வராது. நாளைக்கு என்ன பண்ணலாம்னு யோசிக்கும்.
ஆ, யோசிக்கிறாங்க யோசிக்கிறாங்க. இன்னைக்கு நான் கொடுத்த குடுல அவங்க திரும்ப இந்த பக்கம் தலை வச்சே படுக்கக்கூடாது.
ஆனாலும் மாசமா இருக்கிறவளுக்கு இவ்வளவு கோபம் ஆகாதுடி.
அதெல்லாம் சரிதான். உங்க அம்மா ஏன் தான் இப்படி நடந்துக்கிறாங்களோ, எனக்கு அதை நினைச்சாதான் எரிச்சலா இருக்கு.
சரி சரி விடு, அதெல்லாம் பெருசுப்படுத்தாதே. அடுத்தால என்ன பண்றதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கோம். எப்படியோ இன்னைக்கு முறி அடிச்சாச்சு. நேத்து நாம போய் சொன்ன உடனே அவங்களுக்கு பொறுக்க முடியல. உடனே அக்காளும் தங்கச்சும் சண்டைய போட்டு ஒரு வழி ஆகணும்னு புத்தியில ஓடி இருக்கும். அதான் இன்னைக்கு ருக்குவ வர சொல்லியிருக்காங்க.
ஆனாலும் ரொம்ப ஓவர் தாங்க, இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. இது என்ன கெட்ட புத்தி, அக்காவும் தங்கச்சியும் சண்டை போட்டுக்கணும்னு நினைக்கிறது.
அதுக்கு என்ன செய்யறது, அவங்க பிறவி குணத்தை மாத்தவா முடியும்?
ஏங்க இப்படி நினைக்கிறவங்க என்னனாலும் பண்ணுவாங்க. நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையா தான் இருக்கணும்.
விடு விடு, பாத்துக்கலாம், நீ ஏன் கவலைப்படுற? சரி, உனக்கு சாப்பிட ஏதாவது எடுத்துட்டு வரேன்.
இதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நானும் வரேன், வாங்க போவோம்.
என்ன வாங்க போவோம், பார்வையே சரியில்லையே.
இல்ல, வழக்கமா நீ இப்படி ட்ரெஸ் போட்டது இல்லல, இன்னைக்கு இத போட்டிருக்கியே, இதுல கூட நல்லா தான் இருக்க. அதான் ஒரு மாதிரி என்னமோ மாதிரி இருந்துச்சு.
ஓ, வீட்டில் தானே இருக்கோன்னு போட்டோம், வேற ஒன்றும் இல்லை. இப்போ வர்றீங்களா?
வர்றேன். அதுக்கு முன்னாடி அதுக்கு முன்னாடி ஒன்னே ஒண்ணு கொடுத்தா நல்லா இருக்கும்ல.
கொடுக்கவா? ருக்குக்கு கொடுத்த மாதிரி ஒன்று கொடுக்கட்டா?
ஐயோடா, அதெல்லாம் வேண்டாம், நான் அங்க இருந்தே பார்த்தேன். எப்பா, உன் தங்கச்சி சும்மா அடிக்க சொன்னா பலார்னு அடிப்பியா?
ஆ அதெல்லாம் ஒன்றும் இல்லை, டப்புன்னு அடிச்சுட்டேன். அப்புறம் எனக்கே ஒரு மாதிரி இருந்துச்சு. அப்புறமா அவகிட்ட ஃபோன் பண்ணி சாரி சொல்லணும், பாவங்க அவ.
நல்ல அக்கா நல்ல தங்கச்சி, உங்க ரெண்டு பேருக்கும் ஊடையில மாட்டிக்கிட்டு நான் தான் முழிக்கிறேன். சரி சரி வா, பசியோட இருப்ப.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இப்போதான் பால் எடுத்து காய்ச்சி குடித்தேன்.
சரி வா, என் கையால உனக்கு தோசை ஊத்தி தரேன்.
சரிங்க. I love you so மச்ங்க.
I love you two மகா.